வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்போடு சேர்ந்து கணவாய் காற்று பகுதிகளுக்கும் காற்று பற்றிய அறிவிப்பு, கடலோர பகுதி காற்று பகுதிகளுக்கும் அதிகாரப்பூர்வ காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 15 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இப்போ இன்றைக்கு இந்த அதிகாலை நேர காற்று எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குமரி முனையை தொட்டுக்கொண்டு நேரடியாக புத்தளம் மற்றும் அதற்கு தெற்கு பகுதி வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்கிறது. இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் கீழடுக்கு சுழற்சி ஒன்று நீடித்திருக்கிறது. இதன் காரணமாக காற்று தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனை தொடாமல் நேரடியாக குமரி முனையிலிருந்து புத்தளம், கொழும்பு வழியாக இலங்கையை நோக்கி பயணிக்கிறது. ரைட். இந்த காற்று மதியத்தில் ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக தூத்துக்குடியில் போய் இறங்கி கொழும்பு போகும், புத்தளம் போகும், இலங்கையோட மத்திய பகுதிக்கு போகும். புத்தளம் எங்க இருக்குன்னு தெரியலன்னா, அதாவது திருவனந்தபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு கேரளாவில் நுழைஞ்சு கன்னியாகுமரியோட அப்படியே கன்னியாகுமரியோட மலையோட கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக அப்படியே ராதாபுரம் வழியாக மேற்கு கிழக்கு நோக்கி பயணிக்கும், இலங்கையோட மேற்கு பகுதியை நோக்கி. அடுத்தது ஆரல் மொழி கணவாய் வழியாக நுழைஞ்சு அதுவும் இலங்கையை நோக்கி பயணிக்கும். ஆரியங்காவு கணவாய் புனலூர் வழியாக வரக்கூடிய காற்று செங்கோட்டை வழியா வந்து கயத்தாறு வந்து ராமேஸ்வரம் வந்துடும். அது உள்ளே மழைப்பொழிவுக்கு சாதகமாக அமைப்பாக ஏற்படுத்தும். ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரமே வராது, ராமநாதபுரம் கடலோரம் வந்தோன்னா அப்படியே புதுக்கோட்டை மாவட்டத்தை நோக்கி திரும்பிடும், மெல்ல நகரும் காற்று. அடுத்தது பாலக்காட்டு கணவாய் காற்றும் இப்படி மழைப்பொழிவிற்கு சாதகம் அமைஞ்சிடும், காற்று குவிதலுக்கு ஏற்படுத்துவது விதமா. அப்போ வலுவான காற்று, அதாவது விசை படகுகளுக்கும் எடை குறைந்த படகுகளுக்கும் அச்சுறுத்தும் காற்று குமரி முனையிலையும் மன்னார் வளைகுடாவோட தெற்கு பகுதியில் மட்டும் இருக்கும். புரியுதுங்களா? சரி, இந்த காற்று மாலையில கொஞ்சம் வலுப்பெறுங்க. இருந்தாலும் அது ராமநாதபுரம் மாவட்ட கடலோரத்திற்கோ அல்லது டெல்டாவின் கடலோரத்திற்கோ பாதிப்பை கொடுக்காது. ஆனால் மழை பொழிவிற்கு சாதக அமைப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அப்ப மீனவர்களுக்கு இன்றைக்கு அச்சுறுத்தல் இல்லைங்க. சரி, நாளைக்கு அச்சுறுத்தல் இருக்கா? இருக்கு, கொஞ்சம் எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும். நாளை ராமேஸ்வரம் பகுதிக்கு கொஞ்சம் காற்று கூடும்.
ஆனால் மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் அச்சுறுத்தல் நாளைக்கு 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஓகே, சரி. அதுக்கப்புறம் வடகடலோரம், அதாவது டெல்டாவிற்கு எப்போது அச்சுறுத்தல் இருக்கா? இல்லை. டெல்டாவிற்கு மழை வரப்போகிறது என்றால் டெல்டாவிற்கு தெற்கு காற்று இருக்காது என்ற அர்த்தம். அப்போ எத்தனை நாள் வரைக்கும் தெற்கு காற்று இருக்காது டெல்டாவில்? 18 20ஆம் தேதி வரைக்கும் இருக்காது. ஆனால் ராமேஸ்வரம் பகுதிக்கு இருக்கும், தூத்துக்குடிக்கு தெற்கு கடலோரத்துக்கு இருக்கும். அதாவது என்ன சொல்றேன்னா, ஆரல்வாய்மொழி நுழைந்து இலங்கை நோக்கி பயணித்திரும், யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்கும், கோடியக்கரை நோக்கி வராது. அதே போல செங்கோட்டை குற்றாலத்தில் நுழையக்கூடிய காற்று ராமநாதபுரம் வழியாக, ராமநாதபுரத்தோட தெற்கு கடலோரம் வழியாக, ராமேஸ்வரம் வழியாக யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கும், கோடியக்கரை முனை வராது. அதனால புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் தொடங்கி, தொண்டி தொடங்கி, ராமநாதபுரம் வடக்கு கடலோரம் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடற்பகுதிகளுக்கு அச்சுறுத்தும் காற்று இல்லை. மீன் பிடிக்கலாம், ஆனா ஆழ்கடலுக்கு போகாதீங்க, யாழ்ப்பாணத்தை ஒட்டி போகாதீங்க, ஆழ்கடலுக்கு போகாதீங்க, கடலை ஒட்டி மட்டும் மீன் பிடிங்க 20ஆம் தேதி வரைக்கும். புரியுதுங்களா? சரி, 21ஆம் தேதியும் அதே தான் நிலைமை. ஆனா மன்னார் வளைகுடாவில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். 21ஆம் தேதி புதன்கிழமை மன்னார் வளைகுடாவில் காற்றோட வேகம் 65 கிலோமீட்டர் ஆகும். அப்போ கோடியக்கரை முனையில லேசான காற்று வரும். அதனால தான் அங்கே மழை புதன்கிழமை மேலே கொஞ்சம் தீவிரம் குறையும். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் டெல்டாவிற்கு கனமழை சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் மாவட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதி, திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி மற்றும் தேனி வழியாக வரக்கூடிய அந்த காற்று, அதாவது தேனியில் எப்படின்னா ஒரு அந்த வாகனங்கள்ல இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இது மாதிரி அந்த ஷீட் ஒன்று வச்சிருப்பாங்க, காற்றை தூக்கி விடுற மாதிரி காற்றை மேல் எழுப்பக்கூடிய அமைப்பு தான் தேனி மாவட்ட இயற்கை அமைப்பு. தேனி மாவட்ட காற்று மதுரை வரும் உசிலம்பட்டி வழியா, புரியுதுங்களா? அது ஒரு காற்று பகுதி தான். அங்கே வலுவாக இருக்கும் தேனி மாவட்டம் காற்று வலுப்பெறும். அதுதான் தென்மேற்கு பருவமழை சாரலாக வந்து கொடுக்கும். அடுத்தது செங்கோட்டை காற்று ராமநாதபுரம் நுழைந்து, அது செங்கோட்டை காற்று கயத்தாறு வழியாக ராமநாதபுரம் வந்து இறங்கும். அதே போல ஆரல்வாய் மொழி காற்று ராதாபுரம் தூத்துக்குடி கடலோரம் வழியாக மன்னார் வளைகுடா வழியாக பாக்ஜலசிந்தி வழியாக போகும். எல்லாமே பெரும்பாலும் இலங்கை வழியாகத்தான் போகும். கோடியக்கரை முனைக்கு 21ஆம் தேதி வரைக்கும் பெரிய காற்று இல்லை, அதுக்கப்புறம் காற்று இருக்கும். ஆனால் பால கணவாய் பகுதிகளில் காற்று வலுவாக இருக்கும். 21ஆம் தேதிக்கு அப்புறம் தான் காற்று வலுப்பெறும் கோடியக்கரை முனை டெல்டாவிற்கு. 21ஆம் தேதிக்கு மேலே பெரிய வலு இருக்காது. இருந்தாலும் கோடியக்கரை முனையை தொட்டு கொண்டு போகக்கூடிய காற்று 22ஆம் தேதியிலிருந்து அது வரைக்கும் கோடியக்கரை முனைக்கு அச்சுறுத்தல் இருக்காது. அது வரைக்கும் மழை இருக்கும். இந்த காற்றோட திசை யாழ்ப்பாணம் வழியாக இருக்கும் என்பதனால அச்சப்பட தேவையில்லை. சரி, அப்போ எப்ப சார் மீன் பிடித்தலுக்கு எங்க சார் சாதகம்? வரக்கூடிய 21ஆம் தேதி வரைக்கும் வடகடல் ஓரம் சாதகம், புரியுதுங்களா? டெல்டாவின் கிழக்கு கடல் ஓரம் சாதகம், ஆழ்கடலுக்கு போகக்கூடாது.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள பகுதிகளில் வரக்கூடிய 21ஆம் தேதி வரைக்கும் சாதகம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் காற்று வலுவாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலும் வலுவாக இருந்து கொண்டிருக்கும். மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் மீன்பிடித்தலுக்கு தடை. இன்றைக்கு குமரிக்கடல் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் மட்டும் தடை. நாளையிலிருந்து தீவிரமடையும். 21ஆம் தேதியிலிருந்து வடகடலோரம் தீவிரமடையும். மாத இறுதி நாளில் மிகவும் வலுவாக இருக்கும். 23, 24லாம் டெல்டாவிற்கே காற்று இருக்கும். சார், மாத இறுதி இருக்கு பார்த்தீங்களா, 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஆடிக்காற்று தான். ஆடிக்காற்று அம்மியை தூக்கும்பாங்களே அந்த காற்று. இது கர்நாடகாவிலையும் வேகமாக இருக்கும். கர்நாடகாவில் நுழைஞ்சி கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாக வேலூர்லையும் சென்னை வரைக்கும் வலுவான காற்று வரும். மேற்கிருந்து பாலக்காட்டு கணவாய் காற்று டெல்டாவில் மேற்கிருந்து அதாவது தூசு குப்பையெல்லாம் அள்ளிட்டு போகும்னா மேற்கு காற்று ஆடி காற்று அந்த போல இருக்கும் மாத இறுதி நாட்கள். அதே போல ஆரல்வாய் மொழி ஆரியங்காவு கணவாய் காற்று ரெண்டுமே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு காற்றை கூடுதலாக்கும். அதனால மழைப்பொழிவு கொஞ்சம் சாரல் மழையாக தூறல் மழையாக இதமான வெப்பநிலையாக வெப்பம் விரட்டி அடிக்கப்படும், இதமான வெப்பநிலையாக மாறிவிடும். மேற்கு தொடர்ச்சி மலையில வலுவான மழை இருக்கும். இந்த நேரத்தில் மீன்பிடித்தலுக்கும் முற்றிலுமாக தடை விதிக்கப்படும். அரபிக்கடலையும் முற்றிலுமாக தடை, வங்கக்கடலையும் முற்றிலுமாக தடை. வங்கக்கடலையும் நிகழ்வு இருக்கும், அரபிக்கடலையும் நிகழ்வு இருக்கும். இதனால வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேல அரபிக்கடலில் தடை விதிக்கும் காற்று, மன்னார் வளைகுடாவில் தடை விதிக்கும் வலுவான காற்று, ஒட்டுமொத்த அரபிக்கடல் வங்கக்கடல் முக்கடலிலும் தடை ஏற்படுத்தக்கூடிய காற்று 22ஆம் தேதிக்கு மேல் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தினசரி மழைதான். நேற்றைக்கும் மழைதான், இன்றைக்கும் மழைதான். இன்றைக்கும் மதியம் வந்துவிட்டால் மழை, நாளை கனமழை. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது. வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது, இடி மின்னலுடன் கூடிய கனமழை. அதற்கப்புறம் தினசரி மழைதாங்க. தமிழ்நாடு வானிலை தான் இலங்கை. ஆனால் இலங்கையில தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். 24ஆம் தேதியே இலங்கைக்கு மழை பொழிவு தொடங்கினோம். நம்ம ஏற்கனவே 28 இலங்கை சொல்லியிருந்தோம். 24ஆம் தேதி இலங்கைக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கினோம். ஆக அதிலிருந்து சாரல் தூறல் மழைதான். கொழும்பு, காலி, கோட்டை எல்லாமே நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கொடுக்க போகுது. தமிழ்நாடு இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வெப்பம் 31 டிகிரி செல்சியஸ் கடல் வெப்பம், கடல் நீர் வெப்பம் இருக்கிற காரணத்தினாலும் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலும் இலங்கையை சுற்றி காற்று சுழற்சி உருவாகும்னு சொல்லியிருந்தோம். இப்பயே ஒன்று உருவாகிடுச்சுங்க. இப்ப உருவாகி இருக்கிறது தான் வரக்கூடிய 18, 19, 20 தேதிகளில் ஆந்திர கரையோரம் போய் இந்த 21ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க.
மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆகவே சரியாக நீண்ட கால வானிலை அறிக்கை போய்கொண்டிருக்கிறது. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி காற்று சுழற்சி உருவாகணும். இன்றைக்கு காற்று சுழற்சி இருக்கிற காரணத்தினால தான் இன்றைக்கிலிருந்து நாளையிலிருந்து டெல்டாவிற்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. காற்றை வழிமாற்றி அனுப்ப போகிறது. தமிழ்நாடு கடலோரம் வழியாக வராமல் குளிர்விக்கும் அமைப்பாக காற்று சுழற்சி அமைந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே மழை தான் இலங்கைக்கும் கொடுக்க போகுது. ஆக தென்மேற்கு பருவமழை காலத்தில் பொதுவாக காற்று தான் வலுவாக இருக்கும் இலங்கைக்கு. இந்த ஆண்டு காற்று சுழற்சிகள் உருவாகி தென்மேற்கு பருவமழை காலத்தில் எல்லா மாகாணங்களுக்குமே மழை கொடுக்கும் அமைப்பு ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.